ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pooja's world. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆட்டு மண்ணீரல் எப்படி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நம்ம செய்கிறோம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆட்டு மண்ணீரல் எடுத்திருக்கேன். இந்த ஒரு மண்ணீரல் பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் ஒன் ஃபிஃப்டி வந்துச்சு. உங்கள் ஏரியாவில் இந்த ஆட்டு மண்ணீரல் எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி comment பண்ணுங்கள். மேலே இருக்க தோல்லாம் வந்து நான் கையிலே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வேக வச்சு இந்த ஆட்டு மண்ணீரலை வந்து கட் பண்ணி எடுப்பாங்க. நம்ம வேக வைக்கும் போது இதோட நியூட்ரியன்ஸ்லாம் அந்த தண்ணியிலையோ அந்த ஆவிலையோ வந்து போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாகவே சாப் பண்ணி எடுத்துப்பேன். சின்ன சின்ன க்யூபாக எடுத்துப்பேன். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம மசாலா அரைக்கணும். ஸ்மால் சைஸ் ஆனியன், அதுக்கப்புறமா ஒரு ஸ்மால் சைஸ் டொமேட்டோ, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரஃப்பான பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நான் ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் ஆட்டு மண்ணீரல். அதில் இந்த மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஹெவி பாட்டம் கடாய் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஆட்டு மண்ணீரலை இதில் ஆட் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுக்கணும். நல்லா தட்டு போட்டு மூடி மீடியம் ரெ ரெகுலர் இன்டர்வல்ஸில் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோன்னா நல்லா வந்து வந்துடும். இது வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகாது. நீங்கள் வந்து யோசிக்க வேணாம், நம்ம வந்து ப பச்சாவே ஆட் பண்ணியிருக்கோமே வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு நினைக்க வேணாம். ரெகுலர் இன்டர்வல்ஸில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி எடுத்திங்கன்னா சூப்பரான ஆட்டு மண்ணீரல் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். இந்த டிஷ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி comment செக்ஷனில் comment பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's Pooja. எல்லோரும் டேக் கேர் அண்ட் பை.